அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே மனதார குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு உங்களுக்கு துன்பம் வரும்போதெல்லாம், வாழ்க்கையில் என்னால் வெளியில் சொல்ல முடியாத கஷ்டத்தில் இருக்கிறேங்க அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும் போதெல்லாம் சொல்லி பாருங்க. உங்கள் மனம் இலகுவாகிறத உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இன்று நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை. அது என்ன அப்படின்னு நீங்கள் திருப்பி கேட்டிங்கன்னா, அதை வெளியில் சொல்ல முடியாது, தீர்க்கவும் முடியாது, என் பிரச்சனைக்கு தீர்வே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ஜோதிடர்கள்ட்ட போனாங்கன்னா பரிகாரங்கள் சொல்லுவாங்க, மாந்திரிக ரீதியாக பரிகாரங்கள் செஞ்சுக்குவாங்க. ஆனால் அதை அவங்களால கண்டினியூவாக செய்ய முடியுமா அப்படின்னா அதற்கான சூழ்நிலைகளும் அவங்களுக்கு தடப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா அதற்கான சூழலும் கரெக்டாக அமைஞ்சாதான் நம்ம செய்யக்கூடிய விஷயம் வந்து நமக்கு கரெக்டாக நடக்கும், நம்ம பிரச்சனை தீரும், நம்ம மன ரீதியான குழப்பங்கள் தீரும். அப்படி ஒரு மனநிலையில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேங்கிறவங்களாம் இந்த ஒரு வார்த்தையை இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது நீங்கள் மனதார சொல்லி பாருங்களேன், உங்கள் துன்பமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். எதை செஞ்சாலும் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியம். நம்பிக்கையோடு செய்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கள் ருத்ர சண்டி வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ருத்ர சண்டி ஹோமத்தில் வைக்கப்பட்ட ருத்ர சண்டி தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக. சிலருக்கு வசிய சக்திங்கிறதே இருக்காது. அந்த வசியத்தன்மை ஏற்படுத்துறதுக்கு வசிய சக்திக்கு சர்வ சகல வசிய தாயத்து தேவைப்பட்டாலும், தெய்வ வசிய தூபங்கள், ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தனித்தனியாக தூபங்கள் இருக்குது. குலதெய்வத்துக்கு பிரச்சனைகளுக்குன்னு தனித்தனியாக தூபங்கள் இருக்குது. உங்களுக்கு தூபங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை எப்படி வாங்கணும், எப்படி உபயோகப்படுத்தணும் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன். அது மாதிரி நிறைய பேர் பொருட்கள் வாங்கியிருக்கீங்க, நிறைய பேர் அதற்கான வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. நான் ஒவ்வொன்றாக பார்த்து நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன். கொஞ்சம் காத்திருங்க, ஏன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன், கொஞ்சம் காத்திருங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, நான் போடக்கூடிய பதிவுகள் நிறைய பேர் கேட்குறீங்க. நீங்கள் ஒரு வரி மந்திரங்கள் சொல்கிறீங்க, இங்கிலீஷில் சொல்கிறீங்க, சுவிட்ச் வேர்ட் சொல்கிறீங்க, ஏஞ்சல் நம்பர் சொல்கிறீங்க, இதில் வந்து எனக்கு இது நடக்கலைங்க, அது நடக்கலைங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னா அதற்கும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நம்பிக்கையின்மை, இன்னொன்று கர்ம வினை. நம்மளுடைய கர்ம வினை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு உடனடியாக கண்டிப்பாக பலன் கொடுக்காது. நீங்கள் எவ்வளோ பெரிய மாந்திரிகர்கள்ட்ட போனாலுமே கூட நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா கர்ம வினை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். திரும்பி திரும்பி நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கர்ம வினையானது உடைந்து நீங்கள் நினச்ச விஷயம் ரெண்டு நிமிஷம்லாம் இல்லை, ரெண்டு நொடியில் கண்டிப்பாக நடக்குங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தை மந்திரங்களிலே பீஜ மந்திரம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பீஜம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா க்ளீம். இந்த க்ளீமை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் க்ளீம் வசி வசி, ஓம் க்ளீம் வசி வசி அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எத்தனை முறை சொல்லணும்னா நூற்றி பதினோரு முறை சொல்லணும். காலை மாலை இருவேளையும் சொல்லணும். தொடர்ந்தது நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லும்போது உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய பதிவுகள் வர காத்திருக்கு. தொடர்ந்து பாருங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் விருப்பங்கள் நிறைவேறட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் நல்லதே நடக்கட்டும்.